சென்ற இரண்டு வீடியோக்களில் இந்த israel iran வார் பல விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஆரம்ப கட்டத்திலிருந்து பார்க்கும்போது இது israel iran வாராவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பார்வையே அப்படிதான் இருந்திருக்கு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அது israel iran வாரே கிடையாது. இது ஆக்சுவலா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்தப்பட்ட வார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இஸ்ரேலை ப்ராக்சியா வச்சு நடத்தப்பட்ட வார். ஒரு ஸ்டேஜில் அமெரிக்கா நேரடியாகவே ஈரானை தாக்கிடுச்சு. இதுதான் நடந்த உண்மை. ஆக மொத்தம் என்ன நமக்கு தெரிய வருது கிளியர் கட்டா அப்படின்னா, எப்பவும் போல, அதாவது நம்மளுடைய கொஞ்சம் நம்மளுடைய காமன் சென்ஸை யூஸ் பண்ணிட்டு, அடிக்கடி இங்க தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க, பகுத்தறிவு, அதையும் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு, நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, read in between the lines, பல வீடியோவில் சொல்லி அந்த மாதிரி அனலைஸ் பண்ணி பார்த்தா இது வந்து நேரடியாக இல்லாம இஸ்ரேலை நடுவுல வச்சு அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நடந்த வார் போர். எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்கா முன்வைத்த காரணம் அணு ஆயுத பொருட்கள், என்ரிச்சு யுரேனியம் 235. அதைத்தான் அந்த மூன்று இடத்துல நான் அடித்தேன். பரடோ, இஷ்பகான், அதுக்கப்புறம் நட்டன்ஸ், அந்த இடத்துல தாக்குதல் நடத்தி இந்த B-2 bomber அது இதெல்லாம் நமக்கு அந்த டீட்டெயில்ஸ்லாம் போன வீடியோவில் சொல்லியாச்சு, பல வீடியோவில். அதை வச்சு அதை தகர்த்து எரித்து எல்லாத்தையும் முற்றுமாக அழிச்சிட்டோம் அப்படிங்கிறது பரப்புரை செய்யப்பட்டது. எதுக்காக அப்படின்னா, எல்லாமே நான் பல முறை சொன்னதுதான், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் இயங்க வைப்பது oil, arms and ammunition, pharma. இந்த இடத்துல ஃபார்மா கொஞ்சம் ஒதுக்கிட்டு ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் மற்றும் ஆயில் அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அமெரிக்கா என்ன சொல்லுச்சு, நாங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டோம். மெதுவாக சொல்றாங்க, 50% தாங்க அழிச்சிருக்கோம், ஒன்றும் இல்லை பெருசாக இல்லைங்க, முழுசாலாம் ஈரான்லாம் அழிக்க முடியாதுங்க. அப்புறம் நாங்கள் எப்படி பணம் சம்பாதிக்கிறது, ஆயுதம் விற்கணும் இஸ்ரேலுக்கோ இல்லை மற்ற நாடுகளுக்கோ, Saudi, Qatar, UAE, Kuwait, Iraq எல்லாருக்கும் ஆயுதம் வைக்கணும் நாங்கள், இல்லைன்னா iran உங்களை தொலைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்தணும், பதட்ட சூழ்நிலையை கொண்டு வரணும், அது முக்கியம். அடுத்தது வந்து iran ஆயில் எங்க கையில கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, ஆனா சைனாவோட யுவான்ல வியாபாரம் ஆயில செய்யக்கூடாது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இரண்டாவதா, இந்தியாவோட பார்ட்டர் ட்ரேடுலயோ வேற விதமாவோ செய்யக்கூடாது. வேற யாரு கூடயுமே iran தன்னுடைய ஆயில மறைமுகமாக செய்யவே முடியாது. ஏன்னா சாங்ஷன் வேற போட்டிருக்கோம், அதையும் மீறி செய்யறாங்க, யுவான்ல வாங்குறாங்க, ருபி ட்ரேட்ல பண்ணிக்கிறாங்க, அது செய்யக்கூடாது. எங்களுடைய அமெரிக்க டாலர் மூலமாகத்தான் ஈரானுடைய வர்த்தகம் நடக்க வேண்டும் அப்படிங்கிறது மெயின் பாயிண்ட். ஆயுதங்களை விற்பனை செய்யணும், எல்லா சுத்தி இருக்கிற எல்லா கல்ஃப் கண்ட்ரிஸுக்கும் ஆயில டாலர்ல வாங்க, தான் முக்கியமான பாயிண்ட். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாலரினுடைய வீழ்ச்சி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அமெரிக்க வல்லுநர், பொருளாதார வல்லுநர்கள் மற்றும் அமெரிக்க அதிபர் அவங்களுக்கு எல்லாமே தெரிய ஆரம்பிச்சு. ட்ரம்ப் என்ன செஞ்சாரு, 37ல இருந்து 38 ட்ரில்லியன் டாலர் கடன் இருக்கு. அதெல்லாம் இந்த பாண்டு, அந்த பாண்டுல யார் யாரெல்லாம் மேக்சிமம் ஜப்பான், சைனா, இந்தியா கூட கொஞ்சோண்டு போட்டிருக்காங்க, கொஞ்சமா போட்டிருக்காங்க. ஒரு இதுதான், அது ஒரு குட்வில் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரி தான். ஜப்பான்லாம் எக்கச்சக்கமா இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப அந்த டாலர் வீழ்ச்சி அடைஞ்சிச்சுன்னா இந்த நாடுகள் எல்லாத்துக்குமே பிரச்சனை. அந்த நாடுகள் சைனா, ஜப்பான் அவங்களுக்கு மட்டும், இங்கிலாந்து, பிரான்ஸ் நிறைய பேருக்கு பிரச்சனை. அது வந்து பிரச்சனை அப்படின்னாக்கா இது எப்படி வந்து ட்ரம்ப் எடுத்து செய்ய போறாருன்னா, டாலர் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரெஷ்ஷா பாண்ட், டாலர் வீழ்ச்சி அடைந்தால் உங்களுக்கு வந்து அந்த பாண்ட் ஈல்டுன்னு சொல்லக்கூடியது குறையும். அது வந்து 3.8 இல்ல 3.9% தான் இருந்துச்சு. 10 இயர் பாண்ட் ஈல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கலாம், ஃபைனான்சியல் எல்லாம் சைட்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அது ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடியே 4க்கு வந்தது. ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் 4.3, 3, 5, 4.4 அவ்வளவு பர்சன்டேஜ் போயிடுச்சு. இதெல்லாம் என்ன சார், அரை பர்சன்ட் கா பர்சன்ட்லாம் பெரிய விஷயம். ஆனா ட்ரில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இருக்கு இல்லையா, விளையாடுறாங்க இல்லையா, அதனால அது வந்து பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படும் கொஞ்சம் ஏறினாலே. ஸோ அது ஏறிடுச்சு. இதை எல்லாத்தையும் சரி கட்டணும். அப்ப என்ன செய்யணும், உலகத்துல இருக்கிற எல்லா வர்த்தகமுமே டாலர்ல வர்த்தகம் நடந்துச்சுன்னா டாலரினுடைய தேவை அதிகரிக்கும். டாலருடைய தேவை அதிகரிக்கும் போது அதனுடைய விலை மேலே, மற்ற நாட்டினுடைய கரன்சியை விட டிமாண்ட் அதிகமாகும் போது டாலருடைய விலை மேலே ஏறும். டாலருடைய விலையை அப்படியே வச்சிருக்கணும். ஆக மொத்தம் உலக வர்த்தகம் டாலர்ல நடக்கும். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு, சமீப காலத்துல பல பேர் இந்த டாலருக்கு சரியான மதிப்பு கொடுக்கறது இல்லை. அதனால அவங்கவுங்க அவங்கவுங்க நாட்டுக்கு கரன்சியில பண்ணிக்கிறாங்க. இப்ப இந்தியா ரஷ்யானா இந்தியா ருப்பி ரூபிள்ல பண்றாங்க. அதே மாதிரி ரியால் இதுல வந்து ஈரானோட ருப்பியில பண்றாங்க. சைனா வந்து யுவான் ரூபிள்ல ரியால்ல பண்ணுது. இந்த மாதிரி பல முன்னெடுப்புகள்லாம் இருக்கிறதுனால பயம் வந்துருச்சு அமெரிக்கா. எங்கேயாவது டாலர் விழுந்துருமோ, ஒதுக்கப்பட்டு விடுமோ டாலர், டாமினேஷன் இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி அவங்க பாட்டுக்கு பிரிண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கலாம் அந்த மாதிரி. இது ஒரு முக்கியமான காரணம். அதனாலதான் என்ன பண்ணாங்க, ஏதாவது ஒரு காரணம் வேணும் இல்லையா iran மேல தாக்குதல் நடத்துறதுக்கு, அதுக்கு இந்த அணு ஆயுதம் யுரேனியம் என்ரிச்சு யுரேனியம் 235 கையில் எடுத்தாங்க. இப்போ அடிச்சு முடிச்சு எல்லாம் உடஞ்சாச்சு. நான் போன வீடியோல சொன்ன மாதிரி 50% தான் சேதமாயிருக்கு. அதை தவிர ஒரு 400 கிலோகிராம் வேற வெளியில எடுத்துட்டு வேற எங்கேயோ கொண்டு போய் பதுக்கிட்டாங்க iran. அதுல இருந்து ஆயுதங்கள்லாம் செய்ய முடியும், 12ல இருந்து 15 அணு ஆயுதம் செய்ய முடியும்னு வேற சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்குங்களா. இப்ப இன்னொரு முக்கியமான பாருங்க, இதனால வந்து ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டது, சாங்ஷன் எடுக்கப்பட்டது. டாலர்ல iran இனிமே கச்சா எண்ணெய் விற்பனை செய்வோம்னு ஒரு மாதிரி அக்ரிமெண்ட் கொடுத்துட்டாங்க. இதுதான் முக்கியமான விஷயமா நடந்தது. அப்புறம் சார் இந்த பீஸ் என்ன ஆகுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீஸ் எல்லாம் வரவே வராது. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், பீஸ் அண்ட் பிசினஸ் சேர்ந்தே போகாது. என்ன பிசினஸ்? இதே தான் arms and ammunition, oil, pharma. பீஸ்ஃபுல்லா இருந்தா ஆர்ம்ஸ் எப்படி விற்க முடியும்? பதட்ட நிலை இல்லைன்னா ஆயிலுடைய விலை எப்படி ஏறும்? அதனால பீஸ் அண்ட் பிசினஸ் ஒன்று சேர்ந்து போகாது, பயணிக்காது. அதனால பீஸ் எல்லாம் இப்போதைக்கு மறந்துடுங்க. இப்ப இது வந்து அப்ப இப்ப வந்திருக்கிறது என்ன சார் அப்படின்னா தற்காலிகமான பீஸ்.
எதனால இது தற்காலிகமான பீஸ் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னாக்கா, பாருங்களேன், இஸ்ரேலை சுத்தி 8 இஸ்லாமிய நாடுகள் இருக்கு. அதை தவிர பல போராட்ட குழுக்கள் இருக்காங்க, பயங்கரவாத குழுக்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த ஆன்டி செமெட்டிசம் வந்து அதீத வெறுப்பு யூதர்கள் மேல காமிக்கிறது ஆன்டி செமெட்டிசம். இந்த 8 நாடுகளும் சரி, அங்க இருக்கிற பயங்கரவாத குழுக்களும் சரி, நாடுகள் வந்து ஒரு ஸ்கேல்ல ஆன்டி செமெட்டிசத்தை காமிச்சாங்கன்னா பயங்கரவாத குழுக்கள் வந்து 10-20 மடங்கு அதிகமாக அந்த வெறுப்பை காமிக்கிறாங்க. இப்ப iran என்ன சொல்றாங்க, யூதர்களே இருக்கக்கூடாதுங்க, மேப்ல யூதரே இஸ்ரேலே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி தானே பேசுறாங்க. ஸோ அந்த ஆன்டி செமெட்டிசம் வந்து அழியல. இப்போதைக்கு பீஸ் வந்திருக்கு. iran ஒத்துக்கிட்டு இருக்காங்க சீஸ் ஃபயர், israel ஒத்துக்கிட்டு இருக்கு, அமெரிக்காவும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு வேண்டியது கிடைச்சிருச்சு. இதுலதான் who gains who losses அப்படிங்கிற அனாலிசிஸ்ல தான் நான் இதெல்லாம் எடுத்து உங்ககிட்ட பேசிக்கிட்டேன். ஆக மொத்தம் என்ன ஆகும் கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கலாம், எப்படி எப்படிலாம் போகலாம் அப்படிங்கிறதுக்கு. இப்ப லெபனான், சிரியா, அங்க ஒரு பயங்கரவாத குழு இருக்கு. நாட்டை சொல்றேன், அப்ப நீங்களே கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். லெபனான் சிரியால இருந்த ஒரு பயங்கரவாத குழு அப்படியே அடங்கிடுச்சு, ஓகேங்களா? அது மிக மிக முக்கியமான ஒரு பயங்கரவாத, 2 பயங்கரவாத குழுக்கள் இருக்கு, லெபனான் மற்றும் சிரியால. அதே மாதிரி காசால வந்து ஹமாஸ் தான் ஆட்சியில இருக்காங்க. அவங்களுக்கு சுத்தமாவே ஜூஸை பிடிக்கல, அது ஒரு குழு இருக்கு. ஆக 3 குழு ஆச்சு. அடுத்ததாக என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, யமான்ல ஒரு குழு இருக்கு, ஹவுத்தி, அந்த குழு ஒண்ணு இருக்கு. இவங்க எல்லாருமே பயங்கரவாதத்தை கையில் எடுத்து செய்யறவங்க தான். இப்ப ஹவுதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெட் சீல ஒரு கப்பலை கூட விடமாட்டேன், அடிச்சு நொறுக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய நிலைப்பாடு இருக்கு. அது ஒண்ணு. ஹமாஸ் நமக்கு ஏற்கனவே தெரியும் என்னென்னலாம் செஞ்சுட்டு இருக்காங்க, போர் மூண்டதே அதனாலதான் அப்படிங்கிற. மற்ற 2 குழுக்கள் வந்து சிரியாலேயும் லெபனான்லயும் இருக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு israel என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹமாஸ் மேல தாக்குதல் நடத்தி கட்டுப்பாடுக்குள்ள வச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த லெபனான் சிரியால இருக்கக்கூடிய பயங்கரவாத குழுக்களையும் தாக்குதல் நடத்தி பல இடங்களெல்லாம் கொஞ்சம் பிடிச்சி வச்சு சிரியாலையும் பிடிச்சி வச்சிருக்காங்க, israel பிடிச்சிருக்கு. அதையெல்லாம் ஒரு கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த 2-3 குழுக்களையும் israel நேரடியாகவே தன்னால கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க முடியும். பட் இந்த யமான்ல இருக்கிற பயங்கரவாத குழு என்ன செய்யறது? அதுக்கு தான் ஈரானுடைய ஆயில் ட்ரேடு அக்ரிமெண்ட் சாங்ஷனை எடுக்கிறாங்க. நீ ஆயில் வித்துக்கோ, யாருக்கு வேணாலும் வித்துக்கோ, சைனாவுக்கே வித்துக்கோ, ப்ராப்ளம் இல்லை. ஆனா இங்க இருக்கிற பயங்கரவாத குழுவை நீ அடக்கி வைக்கணும் அப்படிங்கிறது தான் டீல். இது மாதிரி பல டீல் இருக்கு. இதுல ஒரு சில டீலை உங்க கூட ஷேர் பண்றோம், அவ்வளவுதான். இது ஒரு முக்கியமான விஷயமா படுதுங்களா? அடுத்தது பாருங்க என்ன ஆச்சுன்னா, இது 6 மாசம் வரைக்கும் போகும். எதனால அப்படின்னா, அமைதி எப்ப திரும்பும் அப்படின்னா பயங்கரவாத குழுக்கள் முழுமுற்றாக அழிக்கப்படும் போதுதான் அமைதி திரும்பும். அதுல யாருமே முழுமுற்றாக அழிக்கப்படலையே. ஒரு நாட்டு மேல இன்னொரு நாடு போர் தொடுக்குது, அங்க இருக்கிற சில ஃபெசிலிட்டிஸ் வசதிகளை தான் அடிச்சிருக்கீங்க. போராட்ட குழுவோ இல்ல பயங்கரவாத குழுக்களையோ நீங்க அழிக்கவே இல்லையே. அப்ப அது துளிர் விடாது அப்படிங்கறது எந்த நம்பிக்கையில நம்ம சொல்ல முடியும்? அப்ப எப்படி அமைதி திரும்பும்? இதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம். நான் அதனாலதான் அடிக்கடி சொல்லுவேன், கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். யாரை அடிச்சீங்க நீங்க? ஈரானை அடிச்சீங்க. iran தன் கைக்குள்ள போட்டுக்கிட்டு ப்ராக்சி வார் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைமுக போர் israel மேல அடிச்சது தொடர்ந்தாங்க இல்லையா, அவங்கள ஒண்ணுமே செய்யலையே. அவங்க இன்னும் நல்ல வசதியோட தானே இருக்காங்க, கட்டுப்பாடுல இருக்காங்கிறது வேற விஷயம். எத்தனை நாள் கட்டுப்பாடுல இருப்பாங்க? கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அவங்களுக்கு பணம் வராதுங்கிறது என்ன நிச்சயம்? இந்த மாதிரிலாம் நம்ம யோசிச்சோம்னா ஏதோ ஒரு 6 மாசமோ ஒரு வருஷமோ அங்க, அதுக்கப்புறமா வந்து பழையபடி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அங்கங்க அங்கங்க சின்ன சின்னதா தகராறுகள் வெடிக்கும். அதுக்குள்ள என்ன ஆகும், இந்த பழைய ஆயுதங்கள்லாம் எல்லாம் இப்ப செலவாயிடுச்சு. அமெரிக்கா புதுசா ஆயுதங்கள் உற்பத்தி செய்யணும், அதை யார் தலையிலையாவது கட்டணும், விற்கணும். அதுக்குள்ள திருப்பியும் iran ஏதாவது முரண்டு பிடிக்காம இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஆக மொத்தம் 6 மாசமோ 12 மாசமோ திருப்பி ஏதாவது ஒரு, இல்ல 2 வருஷம்னே வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒண்ணு தலை தூக்கும் அப்படிங்கிறது. இதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தூண்டி விடுறது இதெல்லாம் செய்வாங்க. அப்பதான் என்ன ஆகும், அந்த மாதிரி தூண்டி விடப்பட்டு அது எங்க போய் முடியும் அப்படின்னா, உங்களுக்கு பாருங்களேன், புதிய பரப்புரை செய்வாங்க. அதுல இருந்து அந்த பரப்புரையிலிருந்து ஒரு புதிய போராட்டங்கள் ஆரம்பிக்கும். அந்த புதிய போராட்டங்கள்ல இருந்து புதிதாக ஒரு போர் தொடங்கும். இதெல்லாம் இந்த கேம்ஸ், இந்த தியரி ஆஃப் கேம்ஸ்ல எல்லாம் சொல்லியிருக்கு. இது மாதிரிலாம் விலாவரியா பேசியிருக்காங்க. அதைத்தான் கையில் எடுத்து செய்யறாங்க. அப்படிதான். ஸோ இந்த மார்டினஸ் சொன்னான் இல்லைங்களா, அவரு, அந்த ஜான், அதுக்கப்புறம் ஜான் நேஷ் நோத்தர், இவங்க எல்லாம் இதை பத்தி நிறைய ஆராய்ச்சி செஞ்சு நிறைய புஸ்தகங்கள் வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு படிக்கிறதுக்கு. போர் மிக மிக வருத்தமான ஒரு செய்தியாகத்தான் இருக்கு அப்படிங்கிறத மறுக்க முடியாத உண்மை. ஸோ சில கருத்துக்களை இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரெஜிம் சேஞ்சை பற்றி அடுத்த வீடியோவில் உங்க கூட பல விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.